அது யாரு யாரு லவ் பண்ற நீ தானே?
ம் ம் சரி, அது விடு அது விடு.
ஏ உனக்கு வேற ஆயிடுடா.
அந்த லவ் நமக்கு வந்துட்டு போகுது. என்ன அது அவன் லவ் பண்ணுங்கிறான் அவன்?
யாரு மாமா?
ஆ, யார் நம்ம யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் அவன். ஆ, இது இப்படியே விட்டாங்கன்னா அவர்த்த நாட்டுக்கு ஒவ்வொருத்தனும் வந்துக்கினே இருப்பான்.
அதுக்கு
அந்த ஆள் வேறு சொல்லி சொல்லி அமிச்சுங்கிறாங்கன்னா நந்தி சொல்லிட்டு வா சொல்லிட்டு வா சொல்லிட்டு வான்னு.
ஏ எதை சொல்லணுமோ அதை தான் சொல்லணும்.
இது முக்கியமா இருந்தது.
லவ் பண்றதுல அவன் முக்கியம்.
மோ இதாம்மா முக்கியம். ஒவ்வொரு ஆளாக சேர்த்துக்கினே வரானுங்க. அரண்மனையில் மொத்த பேர் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த ஆள் எப்படி இருந்தா இது பண்ணுவான்?
எனக்கு புரியவே இல்லை.
இன்னும் புரியல. இது நமக்கு புரியலாம் பரவாயில்ல, முதல்ல போய் அந்த ஆளுகிட்ட நம்ம போட்டு கொடுக்கணும்.
எனக்கு என்னன்னா அவங்க லவ் பண்றாங்க, அவங்க எங்கன்னா உற்பத்தி ஆக்கின்னு போட்டுமே.
ஆ ஏய், எனக்கு தெரிஞ்சாலே உனக்கா தெரிஞ்சாலே உனக்கா? ஆ, இவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவான், அந்த பொண்ணு வரும், அப்புறம் அவங்க சொந்தக்காரர் வராங்க, இந்த அரண்மனை ஃபுல்லாக சொந்தக்காராக வந்துருவாங்க. அப்புறம் அந்த ஆள் எப்படி இந்த அரண்மனை ஓய்ப்பான்? என்ன பேசுறான்?
கோவப்படாத, தெரியல கே.
ஒரு மரத்தை ஒவ்வொரு கலையை கேசிக்கினே வரணும்.
ஆ
ஒவ்வொரு கலையை வளர்ந்துக்கினே வந்தா என்ன பண்ணுவான்? அப்புறம் ஆளை மாறி மாரி ஆட்டிக்கு நிற்கும்.
ஐயோயோ ஆட்டக்கூடாதுங்க.
ஆ, அப்போ பிடுங்கி எடுத்துடணும்.
ஆ நான் புடுங்குறேன்.
ஆ, நீ பிடுங்க.
இது யாருக்கிட்ட சொல்லணும்?
நீ யார் நம்ம யார் அமிச்சா அந்த ஆளு அந்த ஆளுக்கிட்ட போய் சொல்லணும்.
அந்த ஆளு.
போ சொன்னா தான்.